நீங்க சென்னையில ஏப்ரல் 11 பேட்டிலையும் அவர் சொல்லல. அப்படி அவர் சொல்லியிருந்தா மறுபடியும் எதுக்கு ஊடகங்களுக்கு அளித்த பேட்டியில வந்து அதிமுக சேர்ந்த ஒருவர் சொன்னாரு. அதை மீறி அவர் இவரை வெளியே அறிவிச்சிருந்தா அன்றைக்கே நாங்கள் வெளியே இருப்போம். ஆனா திரு நயினார் நாகேந்திரன் எனக்கு பர்சனலா ஒன்றும் இல்லை. அவர் அண்ணாமலையும் சொன்னாரே அப்படின்னா, அவர் அண்ணாமலை ஒரு முன்னாள் தலைவராக அவர் எங்களெல்லாம் தூண்டி விடுறாருன்னு சொல்லப்பட்ட காலகட்டத்தில், இன்னொன்று அண்ணாமலை அவர்கள் பழனிசாமியோட ஒரு நல்ல உறவுல இல்லாதவர், அப்புறம் இல்லாமல் இருந்தார் என்பது தெரியும் அரசியல் ரீதியாக. அவரை வந்து அவங்க கட்சி மீட்டிங்ல வந்து அவர் பேசுறாருன்னா அவர் எப்படி பேசினாரு எல்லாருக்கும் தெரியும். அதை போட்டு இல்லை, மாநில தலைவராக திரு அமித்ஷா அவர்களே சொல்லாதத இவர் பல இடங்கள்ல எங்க கூட்டணியின் தலைவர் பழனிசாமி தான், அவர் எடுக்கின்ற முடிவு தான் இறுதியானது. அப்படிலாம் அவர் எடுக்கிற முடிவெல்லாம் கேட்டு நாங்க எடுக்கணும், எங்களுக்கு நான் தலையெழுத்தான்.
சார், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கணிசமான ஒரு வாக்கு சதவீதம் தமிழ்நாடு முழுக்க இருக்கு. ஆனா தென் மாவட்டங்கள்ல அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியுது. இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னா அவருக்கு எதிராக வாக்களிக்க போறீங்களா ஒட்டுமொத்தமா?
சார், 2017 RK நகர்ல பழனிசாமியை எதிர்த்து தான் நாங்க போட்டியிட்டோம். அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு அந்த தொகுதியில அம்மாவின் சின்னம். இப்ப அது அதிமுகங்கிற கட்சி இல்லை. ஏன்னா புரட்சி தலைவர் ஆரம்பிச்ச கட்சியில எந்த ஒரு கட்சியிலும் இல்லாத ஒரு சிறப்பு அம்சமாக அதோடைய சட்ட விதியில பொதுச் செயலாளர் யார் வேண்டுமானாலும் இருக்கலாம், அது வந்து அடிப்படை உறுப்பினர்கள் தான் தேர்வு செய்யணும் அப்படிங்கிற விதியையே அடிப்படையே தகர்த்தெறிந்தவர் பழனிசாமி. இன்னொன்னு, பொதுச் செயலாளர் வேட்பாளர் வந்து நிறைய கண்டிஷன் போட்டு வச்சிருக்காரு, யாரும் நிற்க முடியாம. அதனால அதிமுக இல்லை. அன்றைக்கு நான் பெரியார் அவர்கள் பிறந்த தினத்தன்னைக்கு சொன்னதுதான். இன்றைக்கு அதிமுகங்கிற கட்சி இல்லை, அது எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்கு. அதனால எங்களுக்கு அதை பத்தி இல்லை. இன்னொன்னு, 2017, 19 நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தல்கள், எல்லா தேர்தல்கள், 2021, 2024 வரை நாங்கள் வந்து பழனிசாமி கட்சியை எதிர்த்து தான் போட்டிட்டு இருக்கோம். அதனால் அவரை எதிர்த்து வாக்களிப்பார்கள்னா அவர்களுக்கு எதிராகத்தானே நாங்கள் போட்டிடுறோம்.
இல்ல, இப்ப பாஜக பயப்படுறது, ஐ மீன் அந்த கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி பயப்படுறது தென் மாவட்டங்கள்ல வாக்கு சதவீதம் குறைஞ்சிரும்ன்றதுதான். சோ அந்த ஸ்டாண்டை நீங்க எடுக்கிறது உங்க முன்னாள் கூட்டணி இப்ப அண்ணாமலை அவர் சொல்லக்கூடிய அந்த கருத்து, அதை நீங்க யோசிக்கிறீங்களா இல்ல அது பரவாயில்லன்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, நாங்க இப்ப இருக்கிற நிலைமையில பழனிசாமி செய்த அரசியல் தவறுகள் 2021 தேர்தலுக்கு முன்னாடி வடக்கே மாவட்டங்களில் உள்ள வன்னிய சொந்தங்களை ஏமாற்றுகிற விதமாக 10.5% அறிவிச்சார்.
திமுக
அது வந்து 105 சமுதாயங்கள் மேல வந்து அது ஒரு அவர் மேல வந்து ஒரு வெறுப்பை உருவாக்கிட்டு, ஏன்னா ஒரு சரியான ஒரு முதலமைச்சர் தேர்தல் நேரத்தில் ஒரு குண்டு தூக்கி போற மாதிரி ஒரு அறிவிப்பு வர்றப்ப மற்ற சமுதாயங்கள் பாதிக்கப்பட்டு விடுவோம், ஒரு கண்ணுக்கு வெண்ணெய் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்புங்கிற மாதிரி. அது கோர்ட்டுக்கு போனா நீ சட்ட ரீதியாக அது ஈஸியாக தகர்த்தெறியக்கூடிய அறிவிப்பை விட்டார். அதனால தென் மாவட்டங்கள்ல பெரிய கொந்தளிப்பு இன்று வரைக்கும் இருக்கு. பழனிசாமி அங்க வரும்பொழுது எவ்வளவு எதிர்ப்புகள் பாக்குறீங்க. அவரை கூட்டணியில நாங்க அவரை முதலமைச்சர் வேட்பாளராக நாங்கள் ஓட்டு கேட்க போனா, நீங்க சொல்றீங்களே தென் மாவட்டங்கள்ல எங்க வாக்கு வங்கி, அந்த வாக்கு வங்கியே எங்களுக்கு எதிரானவர்களுக்கு வாக்களித்து விடுவார்கள். எங்களை நாங்கள் காப்பாற்றிக் கொள்வதற்கு, எங்களுக்கு வாக்களிப்பவர்களின் வாக்கை நாங்கள் பெறுவதற்கு அரசியல் ரீதியாக தவறு செய்த பழனிசாமி அணியில் நாங்கள் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. துரோகம் ஒரு காரணம், மக்களுக்கு இழைக்கின்ற துரோகம் ஒன்று காரணம். இன்னைக்கு கூட ஐயா பசும்பொன் தேவர் அவர்களுக்கு எங்கள் தேர்தல் வாக்குறுதியிலே இருக்கு, எந்த கட்சி வாக்குறுதியில் இருக்கோ இல்லையோ, எங்கள் தேர்தல் வாக்குறுதியில 21 சொல்லியிருக்கோம், அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட வேண்டும், மதுரை விமான நிலையத்திற்கு அவர் பெயரை சூட்ட வேண்டும் என்பது எங்கள் தேர்தல் வாக்குறுதி இருக்கு. பட் அது அழுத்தம் கொடுக்க வேண்டிய நேரம் இதுவல்ல. பாரத ரத்னா கொடுக்கணுங்கிறதுல நாங்கள் குறியா இருக்கோம். அது எப்பயும் எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறப்ப அதை நாங்கள் மத்திய அரசுல இது உறுதியாக நாங்கள் செய்வோம், நாங்கள் வெற்றி பெற்று வந்துடுவோம். அதே நேரத்தில் விமான நிலையத்திற்கு அந்த பேர் வைக்க வேண்டும் என்கூடிய எல்லா சமுதாய மக்களும் ஒன்றாக அதை ஒருமித்த கருத்தோடு செய்கிற போதுதான் பசும்பொன் தேவரையாவுக்கே அது ஒரு பெருமையை சேர்க்கும். அப்படின்னு நான் சொன்னா அரசியல் ரீதியாக பழனிசாமியை பிடிக்காததுக்காக இவர் சொல்றாரு அப்படி கிடையாது. நான் எங்க தேர்தல் வாக்குறுதியிலே சொல்றதை நாங்கள் எப்படி வேணாமோ, அது எல்லாரும் அங்க வாழ்கின்ற அனைத்து மக்களோட, ஏன்னா பல்வேறு கோரிக்கைகள் இருக்கு அது சம்பந்தமா, அவருக்கு அந்த பெயரை சூட்டுப்படும் பொழுதுதான் ஒரு அரசியலெல்லாம் தாண்டி எல்லோராலும் தெய்வமாக வணங்கப்படக்கூடிய தேவரையாவுக்கு செய்கிற மரியாதையாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்தை தவிர அது அறிவிக்க கூடாதுங்கிற கருத்தெல்லாம் இல்லை. அது மத்திய அரசு செய்தால் மகிழ்ச்சி எங்களுக்கு.
அப்ப இந்த முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்ற அந்த பிரச்சனை இருக்கிறத பாஜக சரி செய்யும் அப்படின்றத இல்ல, அது அதுக்கான சூழலே இல்லைன்னு நினைக்கிறீங்களா நீங்க? ஏன்னா
அதனாலதானே சார் நான் வெளியில வந்துட்டேன்.
இல்ல இதுக்கப்புறமும்
இங்க இதுக்கப்புறம் எனக்கு என்னமோ அது வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை ராஜாம்பம்ல அது மாதிரி தான் நான் சொல்ல முடியும்.
சார், அப்ப நீங்க ஒரு பிளவுபட்டு அங்கங்க பிளவுபட்டு வந்த அதிமுக இனி இணையறதுக்கான ஒரு சூழலே இல்லை.
பழனிசாமிங்கிற ஒருத்தர் எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகத்தின் கண்ட்ரோல் வச்சிருக்க வரைக்கும் அது வாய்ப்பில்லை. ஆனால் 26 தேர்தலுக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீண்டும் புத்துயிர் செய்ய அதே பழைய சட்டத்திட்டங்களோடு தலைவர் என்ன சட்டத்திட்டத்தை கொண்டு வந்தாரோ, அம்மா அவர்கள் என்ன சட்டத்திட்டங்களை 30 ஆண்டுகள் ஃபாலோ பண்ணாங்களோ அதோடு சேர்ந்த பழைய புரட்சி தலைவரின் கட்சியை நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற உறுதியாக முனைப்பில் ஈடுபடும்.
இல்ல, அரசியல் ரீதியா வந்து திமுக ஆட்சியை அகற்றணும் அப்படின்னு தான் அதிமுக அந்த பக்கம் செயல்படுது. நீங்களும் ஆட்சி மாற்றம் ஏற்படுறீங்க. பாஜகவும் அதுல வந்து உறுதியா இருக்கும் பொழுது இந்த கூட்டணிக்குள்ள இதை சரி பண்றதுக்கான சூழலே இல்லை.
இல்லை இல்லை, அது வந்து அது ரொம்ப முள்ளு மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறப்ப அது முடியாது. ஏன்னா எங்களை அழிச்சிட்டு பழனிசாமியை வெற்றி பெற வைக்க வேண்டிய அவசியமே எங்களுக்கு கிடையாது. இன்னொன்று வந்து இன்னும் எத்தனையோ வாய்ப்புகள் உருவாகிட்டு இருக்கு. நீங்க நான் சொன்னதை தாண்டி எல்லாம் நீங்க எதிர்பாராத விதமான கூட்டணிகள்லாம் அமைவதற்கான வாய்ப்பு இருக்கு. உறுதியாக எங்கள் இந்த தேர்தலில் நாங்கள் இடம்பெறுகிற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறுகிற கூட்டணி தான் வெற்றி கூட்டணியாக இருக்கும். அதுதான் ஆட்சி அமைக்கும். இதை நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நான் ஓவர் கான்பிடன்ஸ்ல சொல்லலை. இது நடக்கும். நீங்க தேர்தல் முடிவு வந்தாப்ப தெரியும்.
திமுக இல்லைன்னு புரிஞ்சுக்கலாம், திமுக இல்லைன்னு புரிஞ்சுக்கலாம்
அது உங்க விருப்பம். அப்படியா?
இல்ல சார்?
நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்களா?
திமுகவுடன் கூட்டணி இல்லை,
எங்களுக்கு தெரிகிறது நாங்கள் அமைக்க போகிற கூட்டணி வெற்றி கூட்டணி.
அது திமுகவுடன் இருக்காது சார்.
இல்ல நீங்க அப்படி உங்க யூகங்களுக்கும் உங்க விருப்பங்களுக்கெல்லாம் நாங்க அம்மா மக்கள் மன்றம் செயல்பட முடியாது.
இல்ல சார், இல்ல ஓபிஎஸ் அவரே வந்து திமுகவுடன் ஓபிஎஸ் அவரே திமுகவுடன் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கான்னு கேட்கும் பொழுது அவரு அதற்கான சூழல் எதிரிகள் நண்பர்கள்னு சொல்லியிருந்தாரு.
சார், இப்போ கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கடைசி கால
சோ அப்படிப்பட்ட நிலைப்பாடு
ஆமா, இல்ல இல்ல, அரசியல்ல எதிரியும் இல்லை நண்பர்கள் ஒரு ஜெனரல் ரூல். அதுக்காக பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்வதை நான் ஒன்றும் வழிமொழிய வேண்டிய அவசியம் இல்லை எனக்கு.
இல்ல இல்ல, நீங்க திமுகவுடன் கூட்டணி வைக்க மாட்டீங்கன்றதுல உறுதியா இருக்கீங்களா சார்?
நீ உங்களுடைய யூகமான இந்த கேள்வியே நான் யூகங்கிற இந்த இல்ல இல்ல, நீங்க நேரடியாக கேட்டா நான் நேரடி பதில் சொல்றேன்.
யூகம் இல்ல, நேரடியாவே கேட்க
உங்க கேள்வியே இல்ல இல்ல, உங்களுடைய கேள்வியிலே தவறு இருக்குங்கிறது தான் என்னுடைய ஆன்சர்.
வைக்க மாட்டீங்களா சார்? இல்ல சார், திமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்பு இருக்கா சார்? இப்படி கேட்க
சார் உங்க கேள்வியே தவறுங்கிற, அதுக்கப்புறம் வாய்ப்பு இருக்கா வாக்கியா இருக்கான்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்றேன்? உங்க கேள்வி தவறு, காலம் உங்களுக்கு பதில் சொல்ல பழனிசாமி சொன்ன மாதிரி வெயிட் பண்ணுங்கன்னு சொல்றேன்.
சார், தமிழக வெற்றி கழகத்தோட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பேச்சுவார்த்தை தொடங்கிட்டாங்கன்னு சொல்லி ஊடகங்கள்
இல்ல, அது நானும் செய்தி அப்படிதான் பார்த்தேன். நானும் ஊடகங்கள்ல சில தொலைக்காட்சிகள்ல நானும் அது மாதிரி தான் பார்த்தேன். எனக்கே அது செய்தியா தான் இருந்துச்சு.
அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
எப்படி ராஜேஷ் வந்து ரொம்ப டெக்னிக்கா கேட்கிறாரு, அவர் இன்னும் டெக்னிக்கா கேட்கிறாரு. நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த தேர்தலில் நாங்கள் இடம்பெறுகிற கூட்டணி வெற்றி பெறும். உங்கள் கேள்விகளுக்கெல்லாம் அப்ப பதில் கேட்க நான் உங்களை இது பண்ணி பேசல. அந்த யூகமான சில கேள்விகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேணாங்கிறேன்.
இல்ல, நீங்க எப்பவுமே
நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். நாங்கள் தான் வெற்றி பெறுகிற கூட்டணியில இருப்போம்.
இல்ல திமுகவுடன் கூட்டணி இல்லைன்றதை முன்னாடி சொல்லியிருக்கீங்க, டிக்ளேர் பண்ணிருக்கீங்க.
இது வரைக்கும் அந்த கேள்வி நீங்க தான், இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் நீங்க தான் கேட்குறீங்க. இது வரைக்கும் யாருமே கேட்டதில்லை திமுகவோட கூட்டணிக்கு செல்வீங்களான்னு, யாருமே கேட்டதில்லை. நீங்க இது வரைக்கும் நான் அந்த 8 ஆண்டுகள்ல யாரும் திமுகவோட வேணுக்குன்னு வேணா சொல்லுவாங்க, பழனிசாமி சைடில் தான் அவர் பி டீம்பாங்க. நாங்க திரும்பி பழனிசாமி தான் பி டீம்னு சொல்லுவோம். இது இந்த கேள்வி முத முத நீங்க தான் கேட்குறீங்க பிரதர்.
ஆனா பதில் கிடைக்கல சார்.
நீங்க விரும்புற பதில் நான் சொல்ல முடியாதுல்ல.
பரிசீலனைக்கு வாய்ப்பு நடத்தலாமா சார்? தவெகவுடன் கூட்டணி பரிசீலனைக்கு வாய்ப்பு நடத்துவோமா?
நீங்க இக்னோர் பண்ணல. ஸோ ஃபியூச்சர்ல.
நாங்கள் இடம்பெறுகிற கூட்டணி உறுதியாக வெற்றி பெறும்.
தற்போதுள்ள சூழ்நிலையில வந்து திமுகவுக்கு தான் அதிக வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படின்றது கணிப்பு. வெற்றி வாய்ப்பு இருக்கிற அமமுக இருக்கிற இடம் கண்டிப்பா வெற்றி வாய்ப்பு இருக்கும்னு நீங்க சொல்றீங்க. Why can't இல்லை?
நீங்க என்ன அர்த்தத்துல எனக்கு அது மாதிரிலாம் நீங்க சொன்ன மாதிரிலாம் வெற்றி வாய்ப்பை வந்த ஆளுங்கட்சிக்கு இருக்குங்கிற கருத்துலாம் எனக்கு இல்லை. நான் வந்து அந்த மாதிரி சார், நாங்கள் இடம்பெற போகிற கூட்டணி வெற்றி கூட்டணின்னா அவர் அதுக்கு ஒரு கேள்வி கேட்டார். அதுக்கு நான் வந்து உங்க யூகங்களுக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டேன். நான் முதல் கேள்வி நீங்க டைரக்டா கேட்டாரு, இன்டைரக்டா கேட்டாரு, உங்க யூகங்களுக்கு நான் பதில் சொல்ல முடியாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. பொறுத்திருக்க அடுத்தது இன்னொரு கட்சியோட போவீங்களான்னு அவர் கேட்டார் ராஜேஷ். நான் எந்த கருத்தையும் சொல்ல விரும்பல, ஏன்னா அதுதான் அந்த நேரத்தில் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சார், பாஜக கூட
சார், விஜய்க்கு கூடுகின்ற கூட்டம் வந்து ஓட்டாக மாறும்னு நினைக்கிறீங்களா? விஜய்க்கு கூடுகின்ற கூட்டம் ஓட்டாக மாறும்னு நினைக்கிறீங்களா?
விஜயகாந்த் அவர்கள் போட்டியிட்டார்ல, அவரும் தொகுதியில் ஜெயிச்சாரு. அதை விட இம்பாக்ட் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது அதுக்காக நான் கூட்டணி போறதுக்காக சொல்லலை. நான் எதை எனக்கு யார் மேலேயும் பொறாமை கிடையாது. நான் யதார்த்தமாக எனது அனுபவத்தில் நான் கேள்விப்படுறத நான் வந்து உங்கள்கிட்ட செய்தியாக சொல்றேன், அவ்வளவுதான். எனக்கு உள்வர்த்தம்லாம் எதுவும் கிடையாது.
சார், இப்போ நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நேரத்துல வந்து அதிமுக வந்து பாஜக கூட்டணியிலிருந்து வெளியில வந்துருச்சு. இதே போல வர சட்டமன்ற தேர்தலில் இதே போல பாஜகவிலிருந்து அதிமுக வெளியில, எடப்பாடி பழனிசாமி அதிமுக வெளியில வந்தா ttvdhinakaran பாஜக கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்லை, இதே மாதிரி யூகங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல விரும்பல சார். அதான் எனக்கு வெளியில வந்துட்டா வந்து நாங்கள் எங்கள் கூட்டணி, நாங்கள் இடம்பெறுற கூட்டணி தான் வெற்றி பெறுங்கிற தைரியமாக சொல்றேன்னா நீங்கள் வெயிட் பண்ணணும். அதுக்கு ஒன்று ஒன்றே சொல்ற, அரசியல்ல துரோகத்தை வீழ்த்துவதற்கு நாங்கள் இந்த முறை கடுமையான முயற்சி எடுக்கிறோம். போன முறை துரோகம் ஆட்சிக்கு வரக்கூடாதுங்கிற ஒரு முயற்சியில இருந்தோம். தம்பி, நீங்க அவருக்கு தான் சொல்றேன், துரோகம் ஆட்சிக்கு வரக்கூடாதுங்கிற ஒரு முயற்சி இருந்தால் இந்த முறை துரோகத்தை கம்ப்ளீட்டாக வீழ்த்தி புரட்சித் தலைவர் உருவாக்கிய அந்த இயக்கத்தை மீண்டும் உருவாக்குவதற்கு நாங்கள் முனைப்பாக இருக்கிறோம்.